பேரை சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானாங்க. Quran ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா, இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க மரியமை பெத்தெடுக்கிறாங்க. பெத்தெடுத்த உடனே அந்த அம்மா சொல்றாங்க, இன்னி சம்மை துஹா மரியம், இறைவா என் மகளுக்கு நான் மரியம் என்று பெயர் வைத்து விட்டேன். யார் பேர் வச்சா? இப்ப மரியமுக்கு பெயர் வச்சது மரியமுடைய அம்மா. உனக்கு பேர் வச்சது உங்க அம்மாவா? உங்களை யாருக்காவது உங்க பேர் வச்சது உங்க அம்மாவா, உங்க அப்பாவா? உங்க யாருக்காவது பேர் வச்சிருந்தா ஏதோ ஒரு அசத்து வச்சிருப்பாரு. ஏன் உங்க பிள்ளைக்கு நீங்க வச்சா நல்லா இருக்காதா? அசத்து எப்படி பேர் வைப்பாரு? இந்த வீட்டுல கூப்பிடுறாங்க பேர் வைக்க, எவ்வளவு தருவாங்க? கஞ்சப்பையன் பேர் எடுத்திருக்காங்க, அஞ்சு ரூபா தருவாங்களா, ரெண்டு ரூபா தருவாங்களா, அப்படி சொல்லி பேரை வச்சா அது நிச்சயமா அந்த பேரு. நான் கேட்கிறேன், நீ எப்படி வைப்ப பேர் வைக்கும் போதே? யா அல்லாஹ் எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய கொடுத்தா, நான் அப்துல்லான்னு பேர் வச்சிருக்கிறேன், இது நல்ல அடியான ஆக்கி வையல்லான்னு துவா செஞ்சு என் பிள்ளைக்கு நான் வைப்பேன், உன் பிள்ளைக்கு நீ வைப்ப. அப்ப என் பிள்ளைக்கும் உன் பிள்ளைக்கும் துவா செய்யற மாதிரி இன்னொருத்தன் வந்து இன்னொருத்தன் பிள்ளைக்கு செய்வானா? உங்க பிள்ளை நல்லா இருந்தா என்ன, கெட்டு போன அஜரத்துக்கு என்னங்கிற? கொடுக்குற காசு தான் அவருக்கு வேணும். அது எவ்வளவு தர்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வாரு? பெரிய பாத்தியா ஓதுவாரு, ஏழை வீட்டுக்கு சின்ன பாத்தியா ஓதுவாரு. அப்ப ஏன் இப்படி எல்லாம் நீங்களே செய்து போயிட வேண்டியதானே? சுண்ணத்து பண்றதுக்கு நான் நான் வருவேங்கிறாரு. பேர் வச்சா என்னை கூப்பிடுங்கிறாரு. பிள்ளைக்கு சுண்ணத்து பண்றோம், சுண்ணத்து பண்றவருக்கு அந்த டாக்டரோ அந்த உஸ்தாவோ நாவிதரோ வந்தாலும் அதுக்கு அர்த்தம் இருக்குது. இவருக்கு என்ன வேலை அங்க சுண்ணத்து பண்றதுல? அதுக்கால் பாத்தியா பாரு, சுண்ணத்து பண்ணா நம்மளை கூடாது, நம்மளை கூட நடக்க கூடாது பாரு. சோத்து சட்டி அடுப்புல வைக்கிறோமே, அங்க வந்து ரெண்டு கால் பாத்தியாங்கிறாரு. சட்டியை தூக்கி அடுப்புல வைக்கிறவங்க ஏழாதா? நான் தான் வைக்கணும், நான் சொன்ன பிறகுதான் வைக்கணும். அல் பாத்தியா. பந்த கால் ஊன்றாங்களா கல்யாண வீட்டுல, அந்த கால் ஊண்டும் போது அசத்து வாங்க ஊண்டுவோமா? பாத்தியா. எல்லாரும் பந்த கால் நிக்காது. எங்க ஊர்ல மாப்பிள்ளை தொப்பி வைப்பாங்க, தொப்பி இதுக்கு வைக்கும் போது பாத்தியா. எந்த காரியம் செஞ்சாலும் நானும் உள்ள குஞ்சாலி மறைக்காரு கூட கூட என்ன செய்வாரு, இவர் உள்ள நுழைஞ்சிக்கிறாரு. எந்த காரியத்தையும் செய்ய விட மாட்டேங்கிறாரு, கல்யாணம் பண்ண விட மாட்டேங்கிறாரு. கர்மா செத்து போன வீட்டுல வந்துகிட்டு நான் தான் நான் தான் தொழுவிப்பேன், நான் தான் எல்லாம் பண்ணுவேன். இப்ப ஜனாசா பார்த்து ஒரு பாத்தியா, ஜனாசாத்துக்கு வாசல்ல வச்சால் பாத்தியா, பள்ளி வாசல்ல கொண்டு வச்சுக்கிட்டு ஒரு பாத்தியா, ஜனாசா தொழுதவன ஒரு பாத்தியா, கபர்ஸ்தான் வாசல்ல நின்று ஒரு பாத்தியா, உள்ள கொண்டு அடக்கம் பண்ணிட்டு ஒரு பாத்தியா, அடக்கம் பண்ணிட்டு கபர்ஸ்தான் வெளியே வந்தால் பாத்தியா, கடைசியில மூத்தான வீட்டுல வாசல்ல வந்தால் பாத்தியா. இதுக்கெல்லாம் சேர்த்து இருநூறு வாங்கிட்டு போயிருவாரு. இது என்னங்கிற இதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க? இந்த மாதிரி மேட்டர்லாம் கிடையாது. நம்ம நம்ம தான் நம்மளுக்கு இஹ்லாச செய்ய முடியும். நம்ம இது நல்லா இருக்கு, நம்ம காசு, நம்ம தகப்பனார் சொர்க்கத்துக்கு போகணும்னு நம்ம ஆசைப்படுவோம், அஜர்த் ஆசைப்படுவாரா? நீங்க எதுக்கு அவரை கூப்பிடுறாரு பாத்தியாங்கிறீங்க? நீங்க யா அல்லாஹ் என் தகப்பனார் நிறைய பாவம் செஞ்சா மன்னிச்சிடல்லா, அவருக்கு சொர்க்கத்தை கூட இல்லன்னா நீ உள்ளத்துல இருந்து கேட்ப. நாங்களும் அந்த காலத்துல நினைஞ்சிருக்கிறோம், இறந்து போனவர்களுக்காக Quran ஓத கூப்பிடுவாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது இல்ல, இதெல்லாம் நான் கரகண்ட ஆளுக்க. இதுல இந்த மாதிரி ஊர் உலகத்தெல்லாம் ஏமாத்துறதுல எங்களை மிஞ்ச இயலாது யாருக்கும். ஒரு காலத்துல நாங்க இதெல்லாம் செஞ்சு அம்பிட்டோம். என்ன செய்வோம், Quran ஓத கூப்பிடுவாங்க, ஒவ்வொரு ஜுசுவா பெயிண்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க. பணக்கார வீட்டுக்கு போவோமா, Quran ஐ ஓதுவோம்.
அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபுன்னு ஓதுவோமா? ஓதிக்கிட்டு முப்பது பேர் ஆளுக்கு ஒரு ஜூஸ் கையில கொடுத்துடுவாங்க. வீட்டுக்காரங்க தூரத்துல இருப்பான். என்ன ஓதுவோம்? அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபுடே, பணக்கார கூட தெரியுதுடா, எவ்வளவு தருவாங்க தெரியுதுடா, ஹுதல் முத்தகீன், இப்படி ஓதுவோம். நாங்க என்ன ஓதுவோம்? Quran ஐ ஓதி, அந்த காலத்து இப்படிலாம் தாங்க Quran ஐ ஓதிக்கிட்ட இவன் எவ்வளவு தருவான்னு தெரியல, கஞ்சப்பை மாதிரி தெரியுத, ஹுதல் முத்தகீன் அல்லதீன யுமினுன பில் கைபி யுகீமுன ஸலாத்த, இப்படி இதான் ஓதுறது. அப்புறம் என்ன செய்வோம்? அவங்க பார்த்துட்டே இருப்போம். அசரத்தை நின்று கவனிச்சுட்டு இருப்பாரா? கவனிச்சா ஒரு தாளை பெரட்டுவோம், கவனிக்கிறா மூணு தாள் போயிடும். பேப்பர் என்ன செய்வோம்? அப்படி மூணு பெரட்டி விட்டுருவோம். இது போய் உங்க ஆப்பாவுக்கு உங்க பாவாவுக்கு போய் நன்மை சேர்த்து விடுமா? இது போய் உங்க பா பாவா கொண்டே சொர்க்கத்துல கொண்டு வச்சிருமா? இதெல்லாம் இதெல்லாம் கொடுக்க நீங்க நல்லா பார்த்தாலும் தெரியுமாங்க. பணக்கார வீட்டுக்கு எவ்வளவு பெரிய பாத்தியா ஓதுறாங்க, ஏழைக்கு எப்படி ஓதுறாங்க? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே ஓதணும். நீங்க ஐநூறு ரூபா கொடுத்தா சுபு வரைக்கும் பாத்தியா, ராத்திரிக்கு ஆரம்பிச்ச பாத்தியா சுபு வரைக்கும் நீளுது. இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா அரை மணி நேரத்துல இருபத்தி இருபத்தஞ்சு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் விளையாட்டா, இந்த கோமாளித்தனமா, இது என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
Media வேர்ல்டு வழங்கும் புதிய வெளியீடுகள். சகோதரர் P Jainul Abdeen, S M Bakar, Pakir Mohammed Althafi, S S Saifullah Haja, Shamsulhuda Rahmani, M S Sulaiman, M I Sulaiman, Abdul Rahman Firdausi, Kovai Rahmatullah, Abdul Nasir Abbas Ali போன்ற மார்க்க அறிஞர்கள் மாநாடு மற்றும் பொதுக்கூட்டத்தில் ஆற்றிய உரைகள், வெள்ளி மேடை, Islam ஒரு இனிய மார்க்கம், PJ யின் கேள்வி நேரம், விவாத சிடிகள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகள் கிடைக்கும் இடம் Media வேர்ல்ட், எண்பத்தி ஒன்னு அங்கப்பன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone two five two seven triple zero six. Email media world at Gmail dot com.
உங்க தகப்பனாருக்கு செய்யற நன்றி கடன் இதானா? உங்க தாயார் சொர்க்கத்துக்கு போறது செய்யற சரியான வழிபாட்டு முறை இதானா? அப்ப இதெல்லாம் செய்யாதீங்கப்பா. உங்க பெற்றோர் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்க கடனை கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க நோன்பு வச்சு விட்டுட்டு போனாங்கன்னா நோன்பு நிறைவேற்றுங்க. ஹஜ் கடமை இருந்தா ஹஜ்ஜை நிறைவேற்றுங்க. அவங்க பேர்ல தான தர்மம் செய்யுங்க. இதை விட்டுட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் செய்றீங்க என்று கேட்டால், ஆஹா நல்ல வழியை சொல்லி தர்றாங்க என்று சந்தோஷப்படுறதுக்கு பதிலா என்ன பண்றாங்க? இவனை விடாத ஊர் விட்டு விளக்கு உள்ள வரக்கூடாது, ஜனாசா வரக்கூட மாட்டேன், பள்ளிவாசல்ல உள்ள ஒண்ணு. இது என்னங்க இது? நாங்க என்ன என்ன சமுதாயத்தை இப்படி கெடுத்து விட்டோம், என்னத்தை நாசப்படுத்தி விட்டோம்னு கேட்கிறேன். அப்ப இந்த பெரியார்கள் பெரியவர்களும் ஜமாத்து பிரமுகர்களும் நாங்க என்ன சொல்றோங்கிறது எங்கள்கிட்ட இருந்து கேட்டு என்ன செய்யணும், உள்வாங்கி கொண்டு சிந்திச்சு பார்த்து சரின்னா ஆதரிக்கணும், தப்புன்னா தான் எதிர்க்கணும். சும்மா கண்ணை மூடிட்டு எதிர்க்கிற என்ன நியாயம்? இந்த மாதிரி அது மாதிரி நம்மளுடைய பலவீனத்தை நம்ம அறியாமை பயன்படுத்தி கொண்டு தட்டுண்டு தாயத்துண்டு அதெல்லாம் பாக்குறீங்களா இல்லையா? உடம்பு சரியில்லைன்னு போவான் ஒருத்தன். உடம்பு சரியில்லைன்ட்டு அவர் என்ன செய்ய, அஜர்த்து என்ன செய்யணும்? மார்க் அறிஞரு உடம்பு சரியில்லையாப்பா, பரவாயில்ல, நல்ல அந்த டாக்டர் நல்ல டாக்டர், இந்த டாக்டர் நல்ல டாக்டர், போய் பாருன்னு அவர் சொல்லணும். இவர் என்ன செய்வாரு? சகலகலா வல்லவன் இவர். யாரு? அசரத்து இருக்காரு, எந்த நோய்க்கு போனாலும் பாப்பாரு. எய்ட்ஸா வா, வயிற்று வலியா வா, தலைவலியா வா, காய்ச்சலா வா, என்ன செய்வாரு? இந்த நூல்ல நூல்ல கட்டுறாங்களா, எதை ஓதுனது கட்ட இயலுமா? அது கட்டுறது அது மெட்டீரியல் பொருள். அது என்ன செய்வாரு?
இந்த இது கட்டிக்க, இடுப்புல கட்டிக்க, இதை வயிற்றுல கட்டிக்க, கழுத்துல கட்டிக்க, இது என்னங்கிற இதுல என்ன இருக்கு? அப்படி அதுல என்ன இருக்கு? என்னத்துல ஏத்துனதுல ஒண்ணும் கிடையாது. இது மாதிரி ரசூலுல்லாஹ் உனக்கு சொன்னாங்களா? அப்ப என்ன நோய் போனாலும் என்ன பண்றாரு? நூலு முடிகிறாங்கிறாரு, தாயத்து போடுறாங்கிறாரு, என்னத்தையா தட்டுல எழுதி ஏழு எட்டு ஆறு பத்து நம்பர் போடுறாரு, இதை கரைச்சு குடிங்கிறாரு. நம்ம என்ன செய்யறோம்? நூத்தி ஒரு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து கரைச்சு குடிச்சிட்டு இருக்கிறோம். நம்ம எங்க போய்கிட்டு இருக்கிறோம்? இப்ப உலகத்துல அவன் Quran ஐ படிச்சுட்டு Islam த்தை நோக்கி கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருக்கான் ஒரு பக்கம். நம்ம என்ன பண்றோம்? Islam த்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போயிட்டே இருக்கிறோம். மூட நம்பிக்கையை நோக்கி, குஃப்ரை நோக்கி, சிற்கை நோக்கி, பைத்தியக்காரத்தனத்தை நோக்கி, முட்டாள்தனத்தை நோக்கி நம்ம என்ன செய்யறோம்? கூட்டம் கூட்டமா வெளியேறி கொண்டிருக்கிறோம். அப்ப இதையெல்லாம் நம்ம இலக்கு தெரியாம தடுமாறி, நம்முடைய இலக்கு என்ன? மறுமையில வெற்றி பெறணும், சொர்க்கத்தை அடையணும். அடையிறதுக்குரிய வழி என்னன்னு யோசிக்கணும். ஒவ்வொரு வினாடியிலையும் இதை செஞ்சா சொர்க்கம் கிடைக்குமா, இதை செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்குருவானா அப்படின்னு பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடைய அறியாமையை ஒரு காலத்திலையும் தங்களுக்கு லாபமா பயன்படுத்திக்கிட்டது இல்ல. அவங்க வாழுகிற காலத்துல அவங்க மகன் இறந்து போயிடுறாரு. நபிகள் நாயகத்துடைய மகன் இப்ராஹிம் ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தான். அது பால் குடிக்கிற வயசுலயே மூத்தாகி போச்சு. ரெண்டு வயசோ மூணு வயசோ ஒன்றரை வயசுலயோ இறந்து போயிடுச்சு. அந்த குழந்தை இறந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயங்கரமா அழுகுறாங்க, கவலைப்படுறாங்க. ஏன் ஆம்பளை பிள்ளையை கொடுத்து எடுத்தா கவலையாத்தானே இருக்கு, ரொம்ப கவலைப்படுறாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் ததுமவு, கண்கள் ரத்த கண்ணீர் வடிக்கிறது, உள் கல்பு யஹ்சுனு, உள்ளம் வேதனையால் விம்முகிறது. இன்னாலி ஃபிராக்கி யா இப்ராஹிம் மஹ்சூனூன், இப்ராஹிமே உன்னுடைய பிரிவு என்னை ரொம்ப பாதிக்குதுன்னு சொல்லி அழுகுறாங்க. அந்த மாதிரி கவலையில இருக்கிற அந்த நேரத்துல சூரிய கிரகணம் ஏற்படுது. எப்ப ஏற்படுது? ரசூலுல்லாஹ்வுடைய மகன் மௌத்தா போன அன்னைக்கு ஒரு சூரிய கிரகணம் ஏற்படுது. மக்கள்லாம் சூரிய கிரகணம் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நம்ம அறிவியல் காலத்துல வாழ்றோம். அது கூட நான் அந்த கேள்விப்பட்டேன், இந்த பகுதி மக்களுக்கு படிப்பறிவு கம்மியா இருக்குன்னு சொன்னாங்க. பரவலா படிக்கிறது கிடையாது, கல்விக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது, ரெண்டும் கட்டாங்கிற நிலையில இது போய்கிட்டே இருக்குது. உருதும் தெரியாம, Tamil உம் தெரியாம, இங்கிலீஷும் தெரியாம எல்லாத்துலயும் இங்கன கொஞ்சம் அங்கன கொஞ்சம் அங்கன கொஞ்சம் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. படிக்கணும், நிறைய மார்க்க அறிவையும் உலக அறிவையும் என்ன செய்யணும், வளர்த்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த மாதிரி அறிவு இல்லாத ஒரு காலத்துல அந்த மக்கள் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு கேட்டா, ஏன் கிரகணம் ஏற்படுது தெரியுமா? இன்னைக்கு ஏன் சூரிய கிரகணம் ஏற்படுது தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்துட்டார்ல, அதுக்குத்தான் வானம் வந்து துக்கம் அனுஷ்டிக்குது. ரசூலுல்லாஹ் மகன் இறந்ததை தாங்க முடியல.